வணக்கம். ரயில்வேல கேட்ட PREVIOUS YEAR QUESTION எப்படி சால்வ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஒரு கடைக்காரர் ஒரு மின்விசிறியின் விலையை அதன் அடக்க விலையை விட 25% அதிகமாக பட்டியல் விலையாக குறிக்கிறார். பட்டியல் விலை அப்படிங்கிறது நம்ம குறித்த விலை அப்படின்னு எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா பட்டியல் விலைன்னு எடுத்துக்கலாம். பின்னர் அந்த பட்டியல் விலையிலிருந்து 16% தள்ளுபடி வழங்குகிறார். அப்படி வழங்கும் போது அவருக்கு 140 ரூபா லாபம் கிடைக்குது எனில் அந்த பட்டியல் விலை, அதாவது எவ்வளோ ரூபாய் குறித்து வச்சிருக்காரு, அந்த குறித்த விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒருத்தர் வாங்குறாருன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா 100% வாங்குவாரா? எப்பவுமே வாங்கிய விலை 100% இருக்கும். விற்ற விலை வந்து அதிகமாக வச்சு விற்கலாம், இல்லைன்னா குறைவாக வச்சு விற்கலாம். அப்போ 100% நான் 100ன்னு மட்டும் எடுத்துக்கிறேன். 100 ரூபா 100 ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 25% லாபம் வச்சு குறித்த விலையை ஆக்குறாரு அப்படின்னா 100லேருந்து 25% அதிகமாக்கணும். அப்போ 125 இவர் கிடைக்கும். அப்போ 125 இவர் குறித்து வச்சிருப்பாரு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதுதான் குறித்த விலை, இது வந்து வாங்கிய விலை. இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா குறித்த விலையிலிருந்து என்ன பண்றாருன்னா 16% கம்மி பண்றாரு, தள்ளுபடி கொடுக்குறாரு. அப்போ இதுல இருந்து 16% தள்ளுபடி பண்ணும்போது நம்மளுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா 10% வந்து 12.5ன்னு கிடைக்கும், 6% வந்து 7.5ன்னு கிடைக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 125 20 ரூபா வந்து தள்ளுபடி கிடைக்கிற மாதிரி கிடைக்குது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 125ல 20 கழிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு 105 அப்படிங்கிறது கிடைக்கும். சரியா? அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. இது வந்து வாங்கிய விலை, இது வந்து குறித்த விலை, இது வந்து லாபத்தில் அதாவது விற்ற விலை அப்படின்னு சொல்லிக்கலாம். சரியா? அப்போ வாங்கினது 100 அப்படின்னா குறிச்சு வச்சது 125னா அப்போ விற்றது வந்து 105. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா லாபம் வந்து 100க்கும் 105க்கு இடையில தான் லாபம் இருக்கும். அப்போ 5 பங்கு வந்து 140னா நம்மளுக்கு வந்து குறித்த விலை தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. குறித்த விலை 125 பங்கு வேணும். அப்போ இன்ட்டு 125 போட்டால் ஆன்சர் கிடச்சிரும். அடித்தோம் அப்படின்னா 2 10, 5 25. அப்போ 140ஐயும் 25ஐயும் பெருக்கினால ஆன்சர் கிடச்சிரும். அப்போ 5 140 700, 2 140 280, 0 0 5. அப்போ ஆன்சர் வந்து 3500 அப்படிங்கிற ஆன்சராக கிடைக்கும்.